அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். அரசு ஆசிரியர் பணியிலிருந்து ராஜினாமா பண்ணது ரெண்டாயிரத்தி பதினேழு. நீட் அப்படிங்கிற தேர்வு, அன்பு மகள் அனிதாவினுடைய மரணம், ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்கிறார். இந்த இடம் கல்விக்கான இடமாக இருக்கிறதுனால இதை தவிர்த்துட்டு என்னால அடுத்த செய்திக்கு போக முடியல. மாசம் லட்சம் ரூபாய் சம்பளம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். மரண செய்தி வருது. எவ்வளவு மார்க்கு? ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி இருநூறுக்கு. அவருடைய மருத்துவ படிப்புக்கான கட் ஆஃப் நூத்தி தொண்ணூத்தி ஏழு இருநூறுக்கு. நம்ம வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், நம்ம வீட்டு பிள்ளைகளும் படிக்கிறார்கள், நம்ம பிள்ளைகளையும் பெருசா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். எந்த ஸ்கூல்ல சேர்க்கறது, இங்கேயா அங்கேயாங்கிற பெரிய விவாதங்கள்லாம் நடக்குது. ஆனா அந்த பிள்ளை வீட்டுல ஒரு டாய்லெட் கூட கிடையாது. ஒரு முக்கால் கிலோமீட்டர் போயிட்டு தான் வரணும் ஏரிக்காடு. ஒரு ஓட்டு வீடு. அவ சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே, அவளுக்கு விவரம் தெரியாம இருக்கும் போதே அவங்களுடைய அம்மா இறந்து போயிடுறாங்க. ஏன்பா எப்படிப்பா அம்மா இறந்து போனாங்கன்னு கேட்கும் போது அந்த தகப்பனார் பதில் சொல்றாரு, ஒரு நாள் இரவு அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிருச்சு, பக்கத்து ஒரு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போற வழியில அம்மா செத்து போயிட்டாங்க. அப்படின்னா அவளுடைய ஊர் குழுமூர், பெரம்பலூர் மாவட்டம். அந்த கிராமத்துல மருத்துவமனைகள் கிடையாது. அப்ப மருத்துவமனை இருந்து அங்க ஒரு டாக்டர் இருந்திருந்தா நம்ம அம்மாவை காப்பாத்திருக்கலாம்ல. என்ன போல இன்னொரு பிள்ளை அனாதையாக கூடாதுங்கிறதுக்காக நான் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், நான் எல்லாருக்கும் ஊசி போடணும், அம்மாக்களை எல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக டாக்டர் ஆகணும்னு கனவு கண்ட பிள்ளை. நம்மள பல பேர் டாக்டர் ஆகணுங்கிறதுக்கு என் பிள்ளை டாக்டர்னு பெருமையா சொல்லிக்கிறணும், ஒரு கௌரவத்துக்காக டாக்டருங்கிற விஷயத்த இன்னைக்கு சமூகம் பல இடங்கள்ல விதைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இல்லை, என் தாய் போல இன்னொரு தாய் மரணிக்க கூடாதுங்கிறதுக்காக மருத்துவர் ஆகணும்னு கனவு கண்ட பிள்ளை அவள் மரணித்து போனாள். அப்போ என்னால வகுப்பறைக்கு போய் ஆனாவனா சொல்லி கொடுத்துட்டு மாச சம்பளம் வாங்கி கொண்டு இருக்க முடியல. மரத்தடியில ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதை தொடர்ந்து பல நெருக்கடிகள், அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செஞ்சுட்டு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மூணு வேளை சோறு எப்படியும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு, மற்ற எல்லா செலவையும் நான் குறைத்துக் கொள்கிறேன், பட்டுச்சேலை வேண்டாம், நகைகள் வேண்டாம், ஆன்டிக் ஜுவல்லரிஸ் வேண்டாம், மேக்கப் வேண்டாம், வேற என்ன செலவு, ஆடம்பர பொருட்கள் வேண்டாம், செருப்பு ஹேண்ட்பேக் வேண்டாம், எல்லாத்தையும் எளிமையா மாத்திக்கிறோம் அப்படின்னு ராஜினாமா பண்ண கையோட காட்டன் சேலைகளுக்கு மாறினேன். அது வரைக்கும் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவாங்க, மென்பட்டு சேலைகள். அவற்றை தான் மேடைகள்ல, பட்டிமன்ற மேடைகள்ல நடுவராக இருக்கும்போது உடுத்துறது. அந்த வேலையை ரிசைன் பண்ண பிறகு எனக்கு சம்பளம் கிடையாதுன்னு தெரிஞ்ச உடனேயும் காட்டன் பருத்தி சீலைகள் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தோம். இறைவன் மிகப்பெரியவன், என்னை தயார்படுத்தினான். இஸ்லாத்துக்கு நான் ஒரு முஸ்லீமா மாறணுங்கிறதுக்காக என்னை தயார்படுத்தினான். என்னுடைய வேலையிலிருந்து என்னை முதல்ல விடுதலை செஞ்சான்.
அதுக்கு பிறகு என்னோட பேங்க் பேலன்ஸ்ல இருந்து என்னை விடுதலை செஞ்சான். அதுக்கு பிறகு என்னோட சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற இணைப்புல இருந்து என்னை விடுதலை செஞ்சான். அனாதையாக்கி அழகு பார்த்தான் ஆண்டவன் அப்படின்னு நான் சில இடங்கள்ல சில கட்டுரைகளை எழுதியது உண்டு. அது எப்படிங்க அனாதையாக்கி எப்படிங்க அழகு பார்க்க முடியும்? நான் சொந்த பந்தங்கள் நினைச்சு கொண்டிருந்த வட்டங்களிலிருந்து இறைவன் என்னை வெளியேற்றினான். ஊர் ஊருக்கு இதை போல சொந்தங்களை தந்தான். ஒவ்வொரு ஊர்லையும் பெயர் தெரியாத சகோதரிகள் எத்தனை பேர் எனக்காக துவா செய்வதாக சொல்கிறார்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வீடியோ போடும்போது ஒரு உதவி கேட்டு அடுத்த நாளே அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சு சம்மந்தப்பட்டவங்களுக்கு உதவி போய் சேருகிறது அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன், அவன் என்னை தயார்படுத்தினான். ஏன் அவ்வளவு பெரிய போராட்டம்? ஏன் மாச சம்பளத்துல இருந்து கொண்டே இதெல்லாம் செஞ்சிருக்க முடியாதா? ஏன் வேலையை தூக்கி எறியணுமா அப்படின்னு கேட்டா, இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நம்ம கலெக்டர் ஆகணும், கமிஷனர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், பைலட் ஆகணும், இன்னும் பிற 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 எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்னவெல்லாம் ஆகணுமோ அதெல்லாம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஆகணுங்கிற கனவு இங்க நிறைய இருக்கு. ஆனா சமமான வாய்ப்புகள் கிடையாது. ஏழையா இருக்கிறியா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி, ஸ்டேட் போர்டுல படி. கொஞ்சம் பணக்காரங்களா இருக்கீங்களா, மெட்ரிகுலேஷன்ல படிங்க. இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களா இருக்கீங்களா, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிங்க. இல்ல இன்னும் நிறைய காசு வச்சிருக்கீங்களா, ஐஎஃப்எஸ்சி சிஸ்டம்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய இன்டர்நேஷனல் சிஸ்டம்ஸ் இருக்குது, அதுல படிங்க. ஏழைக்கு ஒரு விதமான கல்வியும், நடுத்தர வர்க்கத்துக்கு ஒரு மாதிரி கல்வியும், அப்பர் மிடில் கிளாஸ்க்கு ஒரு மாதிரி கல்வியும், பெரிய பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி முறையும் பாடத்திட்டங்களும் பாட புத்தகங்களும் இருக்கு. பரீட்சை மட்டும் எப்படி ஒரே பரீட்சையா வைக்க முடியும்? நீங்க நாலு விதமான பரீட்சையில வைக்கணும். இல்லைன்னா பரீட்சைக்கு முன்னாடி சிலபஸை பொதுவாக்கணுமே. அப்படியான விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கிற காசுக்கு தக்கன கல்விங்கிறது உலகத்திலேயே இந்தியாவை தவிர வேற எதுவும் கிடையாது. பாடம் ஒண்ணுதான், எல்லா இடங்கள்லயும் பாடம் ஒண்ணுதான். இங்க மட்டும்தான் நல்லா கவனிச்சீங்கன்னா தமிழுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்களா ஸ்கூல்ல? இங்கிலீஷ்க்கு ஒரு டீச்சர் இருக்காங்களா? மேக்ஸுக்கு, சயின்ஸுக்கு, சோசியலுக்கு தனித்தனியா டீச்சர் இருக்காங்களா? சோசியல் டீச்சர் வந்து மேக்ஸ் எடுக்க மாட்டாங்க, அப்படிதானே? அப்படிதானே? சோசியல் டீச்சர் வந்து மேக்ஸ் எடுக்க மாட்டாங்க, மேக்ஸ் டீச்சர் போய் சயின்ஸ் எடுக்க மாட்டாங்க, அப்படிதானே? பசங்கெல்லாம் ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வலி, அது என்னாலதான் உணர முடியும். ஆனா டீச்சர்ஸ் வந்து ஒவ்வொரு பாடம் தான் நடத்துவாங்க. ஆனா ஸ்டூடெண்ட் மட்டும் எல்லா பாடத்தையும் படிக்கணும், எல்லாத்துலயும் நல்ல மார்க் வாங்கிடணும், எல்லாத்துலயும் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வரணும். பெரிய பஞ்சாயத்து நடக்கும், எதிர்த்த வீட்டு பிள்ளைகள்லாம் எப்படி படிக்கிறது தெரியுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நாங்க பாக்குறோம். நம்ம வீட்டு பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல படிக்குது. எத்தனை ஸ்கூல்ல இருந்து வெளியே வர்றது?
முஸ்லிம் பள்ளிக்கூடங்களை தேடி போனோம். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு முஸ்லிம் பள்ளிக்கூடங்களை தேடி போனோம். உஸ்தாத் அடிக்கிறாரு, கையில கம்பு வச்சிருக்காரு. இது என்ன கல்வி முறை? தமிழ் படிக்கல, இங்கிலீஷ் படிக்கல, சயின்ஸ் படிக்கல, சோசியல் படிக்கல, மேக்ஸ் படிக்கலங்கிறதுக்காக அடிக்கிறதும் போக குரான் படிக்கலங்கிறதுக்காக அடிக்கக்கூடிய நிலைமையை கண்ணால பாக்குறோம் நாங்கள். நீங்க யாரை அடிச்சு எதை படிக்க வைக்க போறீங்க? அடிச்சு படிக்க வச்சிட முடியும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற நாட்டுல ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்க கூடாது, பெற்றோர்கள் பிள்ளைகளை அடிக்காதீர்கள்ன்ற ஒரு சட்டம் வராது. இந்த சட்டம் சரியா தவறாங்கிற பட்டிமன்றங்கள் தனி, அந்த விவாதம் தனி. ஆனா அடிச்சு பிள்ளைய படிக்க வச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. பிள்ளை ஒழுக்கம் சரியில்லைன்னா கண்டிப்பும் தண்டனையும் எப்படி வேணா இருக்கலாம், சமரசமே இல்லாம. ஆனா படிக்கல, உங்களுக்கு தெரியுமா, அடிச்சதுனால நான் வந்து இனி பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன் அப்படின்ற பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும். அடிக்கிற ஆசிரியர்கள் எப்படி கருணை உள்ளவர்களாக இருக்க முடியும்? எங்கேயாவது நீங்க எவ்வளவு பயான் கேட்டிருப்பீங்க, எவ்வளவோ குரான் படிச்சிருப்பீங்க, எவ்வளவோ ஹதீஸ்கள் கேட்டிருப்பீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நம்முடைய உத்தம தலைவர், எங்கேயாவது ஒரு இடத்துல அடிச்சு படிக்க வைங்கன்னு சொல்லியிருக்காங்களா? எங்கேயாவது அடிங்க, கையில கம்பெடுங்க. என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின வகைக்கு நான் தேடின வரைக்கும் அடிச்சு படிக்க வைங்க அப்படின்லாம் அவங்க காமிச்சு கொடுக்கல. அவங்க அன்பே உருவாக ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிச்சு காட்டினாங்க. தான் வழி தாங்கினாங்க, தியாகம் செஞ்சாங்க சமூகத்துக்காக. அதனால இங்க அடிக்கக்கூடிய அப்படிங்கிற விஷயங்கள் இன்னைக்கு பல தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதனால இன்னைக்கு பேசும்போது இந்த டாபிக்கோட நாங்க பேச வேண்டிய நிலைமைக்கு இருக்கிறோம். அந்த ஆசிரியர்கிட்ட போய் அடிக்காதீங்க சார் அப்படின்னு சொன்னா சம்பந்தப்பட்ட பிள்ளையை கார்னர் பண்ணுவாங்க. ஓஹோ, நீங்க அவங்கள நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு. யாரை யாருக்கிட்ட இருந்து காப்பாத்துறதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நிலைமையில என் பையன் போன வாரம், அம்மா பேசாம நீங்க கல்வி அமைச்சர் ஆயிருங்கம்மா, பேசாம நீங்க முதலமைச்சர் ஆயிருங்கம்மா அப்படின்னு நைட்டு பன்னெண்டரைக்கு. ஏன்னா ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது, இந்த எக்ஸாமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை எல்லாம் காப்பாத்திட முடியாதா? படிக்கணும், நிறைய சாதிக்கணும், ஆனா இந்த EXAM மார்க்குங்கிறது மட்டும் இல்லாத ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துடக்கூடாதா? அதனாலதானே அடிக்கிறாங்க ஸ்கூல்ல.